வணக்கம். நம்மளுடைய அபூர்வாஸில் நவரத்தினங்கள், எந்திரங்கள், அதே மாதிரி ரச்சைகள் தான் ரொம்ப சிறப்பு. ஆனால் தற்போது நமது அபூர்வாஸில் அஷ்டகந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொருள் சிறப்பாக விற்பனைக்கு உள்ளது. இந்த அஷ்டகந்தம் அப்படின்னு சொன்னாங்கன்னா 8 வகையான பொருட்கள்னு சொல்லுவாங்க. புணுக்கு, ஜவ்வாது, கோரோஜனா, அரகஜா, கஸ்தூரி, சுத்தமான சந்தன எண்ணெய், அப்புறம் பார்த்தீங்கன்னா குங்குமப்பூ, இதெல்லாம் கல்வத்தல் இட்டு அரைத்து இது கூட சில முக்கியமான வேர்கள், மூலிகைகளோடைய வேர்கள், வசியத்தை கொடுக்கக்கூடிய வேர்களை இது கூட கலந்து இதை வந்து ஒரு மண்டலம் வந்து பூஜை பண்ணுவாங்க. ஒரு மண்டலம்ன்றது 48 நாள். இது வந்து மகாலட்சுமிக்கு அஞ்சனம்னு சொல்லுவாங்க. இது தனாகர்ஷண அஞ்சனம்னு சொல்லுவாங்க இந்த அஷ்டகந்தத்தை. இது வந்து மகாலட்சுமியோடைய ஹோமத்தில் வச்சு பூஜை பண்ணக்கூடிய பொருள். இது பேர் தான் இந்த அஷ்டகந்தம்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப அவ்வளோ அற்புதமான 8 விதமான ஒரிஜினல் பொருள் இதில் கலந்துருக்காங்க. நமக்கு வந்து இந்த தொழிலில் ரொம்ப அற்புதமான தன்மை இருக்கணும், வசியத்தன்மை இருக்கணும், கணவன் மனைவி ஒற்றுமை, எதிரிகள் தொல்லை இருக்கக்கூடாது. அதே மாதிரி நான் செய்கிற தொழில் வந்து எனக்கு ரொம்ப அற்புதமான பலனை கொடுக்கணும் அப்படின்றவங்க இந்த அஷ்டகந்தத்தை தாராளமாக பயன்படுத்தலாம். ரொம்ப அற்புதமான பொருட்கள்லாம் இதில் கலந்துருக்குது. இதை ரவுண்டு எடுத்து நெத்தியில் இரு புருவங்களுக்கு மத்தியில் வைக்கிறது ரொம்ப சிறப்பான பலன். வீட்டில் தெய்வ சிலைகளுக்கு வைக்கிறது ரொம்ப சிறப்பான பலன். கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப அதிகமாக இருக்கும். அது மாதிரி பிள்ளைகளுடைய எதிர்காலம், பிள்ளைகளுடைய நன்னடத்தை, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த அஷ்டகந்தத்துக்கு உண்டு. இந்த அஷ்டகந்தம்ன்றது சித்தர்கள் மூலம் தயார் பண்ணக்கூடியது. சித்தர்களுடைய குறிப்புகளில் சொல்லப்படக்கூடிய இந்த 8 வகையான பொருட்கள் இந்த அஷ்டகந்தத்தில் உண்டு. பொதுவாகவே இந்த புணுக்குன்றது வசியத்தன்மை உண்டு. அரகஜா, கஸ்தூரி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளோட ஆன்மீகத்தில் நம்மளோட சித்தர்கள் சொன்ன முறையில் செய்யப்படுகிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த 8 வகையான பொருட்களும் மனிதனுடைய உடம்புல இருக்கக்கூடிய வியாதிகளுக்கு மருந்தாக பயன்படுது. அப்பேற்பட்ட பொருள்களை முறையாக சுத்திப்படுத்தி ஒரு கல்வத்தில் வச்சு அதை ஒரு 3 மணி நேரம் வந்து அதை அரைச்சி அதை ஒரு வெள்ளி குப்பியில் வச்சு அதை வந்து மகாலட்சுமி ஹோமத்தில் முறையாக அதுக்கு மந்திர உபாசனங்கள்லாம் சொல்லி அதுக்கு பிராண பிரதிஷ்டை பண்ணி அதை இந்த மாதிரி ஒரு சின்ன சில்வர் குப்பியில் அடைப்பாங்க. இதுக்கு அவ்வளோ விசேஷ தன்மைகள் அதிகமாக உண்டு. இதை எந்த விதத்தில் நாம் பயன்படுத்துகிறோமோ அந்த விதம் நமக்கு பல பலன்களையும் பல அதிர்ஷ்டத்தையும் நமக்கு கொடுக்கும். வணக்கம்.